அனைவருக்கும் வணக்கம். pamban பாலம் கட்டப்பட்டு ஆல்மோஸ்ட் முடிந்துவிட்டது. அந்த சேஃப்டி மெஷர்ஸ் எல்லாம், சேஃப்டி இன்ஸ்பெக்ஷன் சரியாக இருக்கிறதா, தரம் எப்படி இருக்கிறது என்று எல்லாரும் அதை பார்த்து சர்டிஃபை பண்ண பிறகு அது வந்து பயன்பாட்டிற்கு வர இருக்கிறது. இந்த நிலையில் commissioner for railway safety Thiru Chowdhury என்பவர், அவருக்கு தான் வந்து இந்த பாம்பன் பாலத்தை ஆய்வு செய்து சரியான முறையில் இருக்கிறதா இல்லையா என்பது குறித்து ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும். அவர் சமர்ப்பித்த அறிக்கையில் வந்து பல திடுக்கிடும் தகவல்கள் வந்து வெளியில் வந்திருக்கு. குறிப்பாக என்ன அப்படின்னா, RDSO என்ற ஒரு அமைப்பு இருக்கு, railway design and standards organisation. Railway துறை எந்த ஒரு பெரிய ப்ராஜெக்டை செய்தாலும், எப்படிப்பட்ட ஒரு புதிய கட்டுமானத்தை வைத்தாலும், புதிய வகையில் பண்ணாலும் அதை வந்து இந்த RDSO அமைப்பு வந்து அப்ரூவ் பண்ணணும். ஆனால் இப்போது இந்த pamban பாலம் அப்படிப்பட்ட எந்த விதமான அப்ரூவலும் இல்லாமல் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த RDSO கிட்டேருந்து எந்த விதமான அப்ரூவலும் இல்லை அப்படின்ற அந்த கருத்தை வந்து முன்வைத்திருக்கிறார். இது வந்து ரயில்வேயோட கைட்லைனை ரயில்வேயே மீறலாமா என்ற அந்த ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்பியிருக்கிறார். அதே போல் பல பாதுகாப்பு அம்சங்கள் இந்த கட்டுமானத்தில் வந்து கடைபிடிக்கப்படவில்லை அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. இந்த pamban பாலம் என்னன்னு தெரியும், நம்ம எல்லாருக்கும் தெரியும். மண்டபத்திலிருந்து pamban தீவை வந்து இரண்டையும் இணைக்கக்கூடிய ஒரு ரயில்வே பாலம் 1914ஆம் ஆண்டு பிரிட்டிஷாரால் அப்போ வந்து கடலிலே வந்து இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாலமாக இருந்தது. இப்போது அஃப்கோர்ஸ் நிறைய பாலங்கள் வந்துடுச்சு. அதே போல் ஒரு இன்ஜினியரிங் மார்வல் என்று சொல்வார்கள். என்ன காரணம் அப்படின்னா, இந்த பாலம் வந்து கடலுக்கு நடுவில் இருக்கிறதுனால கப்பல் போகும்போது அந்த பாலம் அப்படியே மேலே தூக்கும், தூக்கிட்டு கப்பல் போன பிறகு திருப்பி பழைய நிலைக்கு கொண்டு வருவார்கள். 1914 அப்போ வந்து என்ன டெக்னாலஜி இருந்துச்சுன்னு தெரியல, அப்போவே இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான பாலத்தை கட்டி அமைத்திருக்கிறார்கள் அப்படின்றத வந்து சொல்லியிருந்தாங்க. இது வந்து 1964 வீசிய புயலால் ஒரு மிகப்பெரிய சேதத்தை அடைந்தது. அப்போவும் அந்த பாலத்துடைய சில இதெல்லாம் வந்து புயலால் அடித்து செல்லப்பட்டது. சில விஷயங்கள் அப்படியே மெயின்டைன் பண்ணாங்க. இப்போது அதை வந்து 2021 முடித்து விடுவோம் என்று ஆரம்பித்தார்கள். இப்போ 2024 இருக்கோம், இப்போ தான் அது முடிவடைந்திருக்கிறது. இந்த CRS, commissioner for railway safety Thiru Chowdhury அவர்கள் வந்து இன்னும் முக்கியமான விஷயங்களை பற்றி குறிப்பிடுறாரு. என்ன அப்படின்னா, அந்த சில இடங்கள் அந்த வெல்டிங் செய்யக்கூடிய இடங்கள் அதையெல்லாம் வந்து இவங்க வந்து 20%க்கு கம்மியாக தான் வந்து அதை வந்து ஆய்வு செய்திருக்கிறார்கள். அது அதற்கும் மேலே வந்து அதை ஆய்வு செய்திருக்க வேண்டும். ஏன்னா இது ரொம்ப முக்கியம், அந்த வெல்டிங்கோடைய தரம் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு அவருடைய அந்த ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்காரு. அது இந்து பத்திரிகையில் ஒரு விரிவாக வெளியே வந்திருக்கு. அதே போல் கடல் அரிப்பு, அதாவது வந்து the second most corrosive environment எதுனா கடல், உப்பு நீர், உப்பு காற்று, உப்பு நீர் வந்து எந்த உலோகத்தையும் அரித்துவிடும், எல்லாத்தையும் அரிச்சிடும். ஸோ அதற்கு தேவையான விஷயங்களை அந்த அரிப்பை தடுப்பதற்காக இவர்கள் அந்த பாலமோ அந்த இரும்போ அந்த அரிப்பை தடுப்பதற்காக என்ன விதமான முயற்சிகளை எடுத்திருக்கிறார்கள், அது சரியான முயற்சி தானா, இன்னும் RDSO certify பண்ணலை, இதை எப்படி ஏற்றுக்கொள்வது, மிகவும் வருத்தம் அளிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. 75-80 கிலோமீட்டர் ஸ்பீடில் ட்ரெயின் போகலாம். ஆனால் இவர் திரு சௌத்ரி அவர்கள் வந்து இப்போது இருக்கக்கூடிய இதை வைத்து 50 கிலோமீட்டர் வேகத்தில் தான் போக முடியும் அப்படின்னு சொல்லி இதை கொடுத்துருக்காரு. அஃப்கோர்ஸ் அதற்கப்புறம் பல சேஃப்டி இன்ஸ்பெக்ஷன்ஸ் எல்லாம் முடிந்து இது சரியான முறையில் இருக்கிறதா இல்லையா என்று ஆய்ந்த பிறகு அடுத்த இதற்கு போவோம். இப்படிப்பட்ட வெளிவந்திருக்கக்கூடிய இந்த அறிக்கைக்கு ரயில்வே துறையிடமிருந்து இன்னும் எந்த விதமான விளக்கமும் அளிக்கப்படவில்லை. அதற்குள்ளே இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய ரீல் மினிஸ்டர்னால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யார் அவருன்ட்டு, அதுதான் ரயில்வே துறையை வைத்திருக்கக்கூடிய திரு அஸ்வினி வைஷ்ணவ் ஒரு பெரிய ட்வீட்டை போட்டார். இன்ஜினியரிங் மார்வெல், இதை இப்படி சாதித்து காட்டியிருக்கிறோம், பாம்பன் பிரிட்ஜை இப்படி செய்திருக்கிறோம், அப்படி செய்திருக்கிறோம்ன்றாரு. ஆனால் அந்த CRS ரிப்போர்ட்டை பற்றி அவர் வாய் திறக்கவில்லை, அதற்கு எந்த விதமான விளக்கத்தையும் கொடுக்க முற்படவில்லை. இப்படிப்பட்ட ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு பிரபலமான ஒரு முக்கியம் ப்ரெஸ்டீஜியஸ் என்று சொல்லக்கூடிய அந்த திட்டத்தில் ஏன் இவர்கள் அந்த ரயில்வே டிசைன் அண்ட் ஸ்டாண்டர்ட்ஸ் ஆர்கனைசேஷனை ஏன் இவர்கள் வந்து கலந்து ஆலோசிக்கவில்லை என்பது புதிராகவே இருக்கிறது. கூடுதல் தகவல், இந்த பாலத்தை கட்டியிருக்கக்கூடிய அமைப்பு அகமதாபாத் பேஸ்ட் கம்பெனி ரஞ்சித் பில்ட்கான் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு தான் இதை வந்து, ஒரு நிறுவனம் தான் இதை வந்து கட்டி முடித்திருக்கிறது. ஸோ எப்படி இதற்கு வந்து சர்டிஃபை பண்ண போகிறாங்க, இந்த பாதுகாப்பு அம்சங்களை எப்படி இவர்கள் மேலும் வலுவூட்டப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் ரியல் மினிஸ்டர் இப்படி எல்லாத்தையும் மறந்து இப்படி செய்திருக்க வேண்டுமா, ஒரு பெரிய ட்வீட்டை போட்டார் உடனே, செய்திருக்க வேண்டுமா என்பது எல்லாருடைய கேள்வியாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.